முக்கியமான புள்ளியை அணுக ஆரம்பித்தார்களே ஆனால் இன்னும் ஒரு 15 நாட்களுக்குள் தமிழகத்தில் அரசியல் மாற்றங்கள் இருக்கும். இந்த அஜித்குமார் கொலை மூலமாக வழக்கறிஞர்களிடையே என்ன மாதிரியான ஒரு வாதங்கள் பிரதிவாதங்கள் இருக்கும் என்பதை பொறுத்துதான் பார்க்க வேண்டும். எது இருப்பினும் அந்த சார் கண்டிப்பாக பிடிபட்டு விடுவார். ஞானசேகரன் வழக்கில் சிபிஐ மறுத்த முதலமைச்சர் அஜித்குமாருக்கு ஏன் சிபிஐ தருகிறார்? ரெண்டுத்தையுமே கட்சிக்காரன் இருக்கானே, கட்சிக்காரனை காப்பாற்ற அரெஸ்ட் ஆனா பரவாயில்ல, குடும்பத்தை அரெஸ்ட் ஆகக்கூடாது, அதான் விஷயம், வேற ஒண்ணுமே கிடையாது. அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு சார், அஜித்குமாருக்கு சாரி. இது ஒரு சார் சாரியை பார்த்தீங்கன்னு வச்சுங்க, அந்த சார் சாரி தான் கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமிக்கு, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அஜித்குமார் கொலை என்பது முதலில் இருந்தாலும் பொதுமக்கள் இன்னல்களுக்கிடையே சாராயம், மருந்து பொருள், கற்பழிப்பு இதெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா அஜித் கொலை ஆட் அப் ஆகுதுங்க, அதுல சேர்க்கப்படுகிறது. அஜித்குமார் கொலையுடன் இதெல்லாம் சேர்க்கப்படுகிறது. பொதுமக்களிடையே விரோதம் வந்துவிட்டது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு. அனுதாப அலை என்பது இல்லை. அவர் தன்னுடைய அதிகாரிகளை எல்லாம் சந்திக்கிறார். இன்டெலிஜென்ஸ் பியூரோவிலும் NIA national investigating officer மூலமாக சில முக்கியமான கருத்துக்களை எல்லாம் தெரிந்து கொள்ளுகிறார்கள்.
ரியல் ஒன் நண்பர்கள் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். முக்கியமான தகவல்களை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து வரும் மூத்த பத்திரிகையாளர் delhirajagopalan சார் அவர்கள் நம்முடைய இருக்கிறார். வணக்கம் சார்.
நமஸ்காரம். நமஸ்காரம். நமஸ்காரம்.
சார், இப்ப Annamalai யூனிவர்சிட்டி விவகாரத்துல வந்து இறுதி வரைக்கும் பேசப்பட்ட அந்த சார் அப்படிங்கிற விஷயம் தெரியாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த அஜித்குமார் கொலையில மரணத்துல போன் மூலம் உத்தரவு போட்ட அந்த சார் சிக்கி விடுவார் அப்படின்னு சொல்லி பாக்குறீங்களா? கைது செய்யப்பட்டு விடுவார், தண்டனைக்கு உட்படுத்தப்பட்டு விடுவார் அப்படின்னு நீங்க பாக்குறீங்களா சார்?
வழக்குகள் மூலமாக நீதிமன்றத்தில் இந்த வழக்குகள் நிலைமையில் இருப்பதனால், நிலவையில் இருப்பதனால் வழக்கறிஞர்களிடையே என்ன மாதிரியான ஒரு வாதங்கள் பிரதிவாதங்கள் இருக்கும் என்பதை பொறுத்துதான் பார்க்க வேண்டும். எது இருப்பினும் அந்த சார் கண்டிப்பாக பிடிபட்டு விடுவார். பல்கலைக்கழக ஏன் சிபிஐ கொடுக்கல? அது சொல்லுங்க, அதை சொல்லுங்களேன். அதுக்கு ஏன் சிபிஐ கொடுக்கல? அதுக்கு சிபிஐ கொடுத்துருக்கணுமே.
அதான் சார் அடுத்த கேள்வியாவே கேட்க வந்தேன். அங்க கொடுக்காது இங்க கொடுக்குறாங்கன்னா இந்த வேகம் தமிழக முதல்வருக்கு வந்ததன் பின்னணி என்ன சார்?
இப்ப பின்னணி என்னன்னா அந்த சாரை காப்பாத்து தானே. அதை இப்போ அது இல்லாத இப்ப Annamalai மேலையும் பவன்குமார் கல்யாண் மேலையும் கேஸ் போடுறாங்க மதுரை மாநாட்டுக்காக. Annamalai மேல கேஸ் போட்டாங்க அண்ணா யூனிவர்சிட்டிக்காக. ஒண்ணுமே நடக்கல, கோர்ட் டிஸ்மிஸ் பண்ணிடுச்சு. ஆனால் ஞானசேகரன் வழக்கில் சிபிஐ மறுத்த முதலமைச்சர் அஜித்குமாருக்கு ஏன் சிபிஐ தருகிறார்? ரெண்டுத்தையுமே கட்சிக்காரன் இருக்கானே.
அப்ப இங்க வந்து மிக முக்கியமான புள்ளி இருக்காரு, அங்க வந்து கட்சியில கீழ்மட்டத்துல இருக்கக்கூடியவங்க இருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா சார்?
கட்சிக்காரனை காப்பாற்ற அரெஸ்ட் ஆனா பரவாயில்ல, குடும்பத்தை அரெஸ்ட் ஆகக்கூடாது, அதான் விஷயம், வேற ஒண்ணுமே கிடையாது.
சார், இந்த லாக்அப் டெத்தை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பட்டியலே போட்டிருக்காங்க. அதாவது 25வது கொலை இந்த திமுக அரசாங்கம் செய்திருக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த பட்டியலையே வெளியிட்டிருக்காங்க. முதலமைச்சர் அவர்கள் வருத்தம் தெரிவிச்சாங்க, சாரி அப்படின்னு சொல்லி அந்த அஜித் குமாருடைய தாயாரிடம் மன்னிப்பு கேட்டிருக்காங்க. சோ எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் வெறும் சாரி மட்டும் போதுமா அப்படின்னு சொல்லி கடுமையான தாக்குதலை நிகழ்த்தி இருக்காங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
எடப்பாடி பழனிசாமியுடைய அணுகுமுறை சிறந்தாக இருக்கிறது. அவருக்கு பலம் வர ஆரம்பித்து விட்டது. எடப்பாடி பழனிசாமிக்கு பொதுமக்களிடையே ஒரு இருந்த ஒரு வரவேற்பு அதிகமாக இருப்பதனால்தான் திராவிட முன்னேற்ற கழகம் பயப்படுகிறது. அதுவும் பாஜகவுடன் சேர்ந்த பிறகு. ஒன்னேன்னு வச்சுங்க, அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு சார், அஜித் குமாருக்கு சாரி, இது ஒரு சார் சாரியை பார்த்தீங்கன்னு வச்சுங்க, அந்த சார் சாரி தான் கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமிக்கு கையை வலுப்படுத்தும், அவருக்கு வெற்றி கிடைக்கும். இதில் சிபிஐ முக்கியமான புள்ளியை அணுக ஆரம்பித்தார்களே ஆனால் இன்னும் ஒரு 15 நாட்களுக்குள் தமிழகத்தில் அரசியல் மாற்றங்கள் இருக்கும் இந்த அஜித்குமார் கொலை மூலமாக என்பதை நாம் அரசியலாக்க வேண்டும் என்று தான் எடப்பாடி பழனிசாமியும் பாஜகவும் சேர்ந்திருக்காங்க. இன்னைக்கு பாருங்க, ஒரு புது நியூஸ் நான் கேள்விப்பட்டேங்க. அது தமிழ்நாட்டில் பரவலாக பேசப்படுகிறதா இல்லையா என்று தெரியவில்லை. டெல்லியில் எதிர்விக்கக்கூடியது. நேற்று முன்தினம் பாஜகவினுடைய ஒரு சீனியர் செக்ரட்டரி எடப்பாடி பழனிசாமி சேர்ந்து கொண்டு தங்களுடைய சுற்றுப்பயணத்தில் பாஜகவும் சேர்ந்து வரும் என்று சொல்லிவிட்டார். அதிலிருந்து மாறுகிறது நிலைமை. அமித்ஷாவுடைய ஆணையின் பெயரில் தான் இவ்வாறு admk கொடியும் பாஜக கொடியும் ஒன்னா போகும். இது வந்து நயினார் நாகேந்திரன் போவார் பாருங்க அதோட கூட ஒரு நாளைக்கு. ஸோ இது எது காண்பிக்கிறது? பொதுமக்கள் திமுக மீது இருக்கக்கூடிய விரோதத்தை தான் காண்பிக்கிறது சிவா.
சார், இப்படியான அஜித்குமார் கொலை மக்கள் மத்தியில் ஒரு எழுச்சி, அதே நேரத்தில் சிபிஐ விசாரணை அப்படின்னு சென்று கொண்டிருக்கக்கூடிய நிலையில தான் தமிழக கவர்னர் RN Ravi அவர்கள் டெல்லிக்கு வந்திருக்காங்க 4 நாள் பயணமாக. சோ இதை எப்படி சார் பார்ப்பது? இதோடைய பின்னணி என்ன சார்?
கண்டிப்பாக தமிழக கவர்னர் ஆளுநர் டெல்லி பயணம் முக்கியமானது. அவர் தன்னுடைய அதிகாரிகளை எல்லாம் சந்திக்கிறார். இன்டெலிஜென்ஸ் பியூரோவிலும் NIA national investigating officer மூலமாக சில முக்கியமான கருத்துக்களை எல்லாம் தெரிந்து கொள்கிறார்கள். அவருடைய பயணம் பிரைவேட் என்று சொன்னாலும் பப்ளிக்காக அவர் ரகசியமாக சிலதெல்லாம் செய்கிறார். அதை பொறுத்து மத்திய உள்துறை செயலாளருக்கு கோவிந்த் மோகனுக்கு ஆளுநர் RN Ravi ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறார். அமித்ஷா டெல்லியில் இல்லாத அவர் சுற்றுப்பயணத்தை நிற்பதனால் அமித்ஷாவுடைய செயலாளரிடம் இந்த அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. அதில் கண்டிப்பாக தமிழகத்தில் கொலை, கொள்ளை, மதுபோனம், மருந்து பொருட்கள், ட்ரக்ஸ் நிறைய இருப்பதாகத்தான் அவர் அந்த அறிக்கை கூறினார். அதை தவிர மிக முக்கியமானது என்ன என்று கேட்டால், தென் தென் மாவட்டங்களில் மத மாற்றம் இருப்பதாகத்தான் ஆளுநர் அறிகிறார். சில ஆதீனங்கள் மூலமாகவும் சில இந்து அமைப்புகள் மூலமாகவும் அவருக்கு கிடைக்கக்கூடிய செய்திகளை வைத்து அவர் கடிதம் எழுதியிருக்கிறார். அதுதான் பரபரப்பாக டெல்லியில் பேசப்படுகிறது. அதை பற்றியும் அமைச்சர் அமித்ஷாவிடம் பேசுவார் என்று தான் டெல்லியில் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சிவா,
தூத்துக்குடி சாத்தான்குளத்துல கடந்த எடப்பாடியார் ஆட்சியில அப்பா மகன் காவல்துறையினரால் கொல்லப்பட்ட விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் இதை பெரிய அளவுல திமுக எடுத்து கையாடினாங்க. இதுதான் அதிமுக ஆட்சி மாற்றத்திற்கான ஒரு மிக முக்கியமான விவகாரமாகவும் பார்க்கப்பட்டது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்ப அஜித் குமார் காவல் நிலையத்துல திமுக ஆட்சியில மரணம், கொலை செய்யப்பட்டிருக்காங்க, கொல்லப்பட்டிருக்காங்க. இது சிபிஐக்கு சென்றிருக்கிறது. ஆளுநர் ரவி அவர்களும் மத்திய உள்துறை அமைச்சகத்திடம் இது குறித்த தகவல்களை கொடுத்திருக்காங்க. சோ சிபிஐ களத்துல இறங்க போகிறது. இந்த விஷயம் 2026 தேர்தலில் திமுகவை வீழ்த்துவதற்கான முக்கிய ஆயுதமாக இது இருக்குமா சார்?
பொதுமக்களிடையே விரோதம் வந்துவிட்டது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு. அனுதாப அலை என்பது இல்லை. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அஜித்குமார் கொலை என்பது முதலில் இருந்தாலும் பொதுமக்கள் இன்னல்களுக்கிடையே சாராயம், மருந்து பொருள், கற்பழிப்பு இதெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா அஜித் கொலை ஆட் அப் ஆகுதுங்க, அதுல சேர்க்கப்படுகிறது. அஜித்குமார் கொலையுடன் இதெல்லாம் சேர்க்கப்படுகிறது. ஆக மொத்தம் 26 பயத்தை கண்டுதான் திடீரென்று அவசர அவசரமாக முதலமைச்சர் ஈடுபட்டார் சிபிஐக்கு கொடுக்க என்பதுதான் மத்திய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள், அரசியல்வாதிகள் பேசுகிறார்கள் டெல்லியில்.
சார், பாமக அன்புமணி ராமதாஸ் அவர்கள் டெல்லியில இருக்காங்க, டெல்லி வந்திருக்காங்க. வந்ததன் பின்னணி என்ன? யார் யாரை சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க? அங்கு நடக்கக்கூடிய முக்கிய நிகழ்வுகள் சொல்லுங்க சார்.
கடந்த 2-3 நாட்களாக பாமகவில் இருக்கக்கூடிய சட்ட திட்டங்களை எல்லாம் அரசி ஆராய்ந்து சில முக்கிய வழக்கறிஞர்களை அன்புமணி ராமதாஸ் தன்னுடைய ராஜ்யசபா மூலமாக கிடைத்த அரசு பங்களாவில் அடைத்து வைத்து பேசி வருகிறார். கூடிய விரைவில் எலெக்ஷன் கமிஷனுக்கு இன்றோ அல்லது நாளையோ, புதன்கிழமை ஜூலை 2, வியாழக்கிழமை ஜூலை 3 தேதிகளில் மாம்பழ சின்னத்தை எனக்கு தர வேண்டும் என்பது பற்றித்தான் பேசுகிறார்கள். இப்பொழுது மாம்பழ சின்னம் தான் முழுமையாக வந்து விட்டது. சென்டர் பாயிண்ட் அதுதாங்க.
அதையும் தவிர அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு ராஜ்யசபாவினுடைய டேர்ம் முடிந்து விட்டதனால் பதவி மத்திய அரசாங்கத்தினால் ராஜ்யசபா எம்பி என்ற பதவியில் இருப்பதனால் அந்த ஒரு பதவிக்கு மத்திய அரசாங்கம் ஒரு பங்களாவை கொடுத்தார்கள், அரசு பங்களாவை. அதை அவர் காலி செய்ய வந்திருக்கிறார். ஒரு மாதத்தில் அவர் காலி செய்தாக வேண்டும். சுப்ரீம் கோர்ட்டுடைய ஆணையின்படி எந்த எம்பிக்கு பதவி காலம் முடிகிறதோ ஒரு மாதத்திற்குள் காலி செய்ய வேண்டும் என்பதனால் அதையும் பணி செய்ய வந்திருக்கிறார். கூடிய விரைவில் அந்த ஓரிரு வாரங்களில் தன்னுடைய இல்லத்தை சரண்டர் செய்து விடுவார். பிளஸ் அமித்ஷா டெல்லியில் இல்லை. அமித்ஷா டெல்லிக்கு வந்து அவர் சுற்றுப்பயணத்தில் இருக்கிறார். அவர் வந்த பிறகு அமித்ஷாவை சந்திப்பதாகவும் அவருடைய பயண திட்டத்தில் இருக்கிறது. சிவா அன்புமணி ராமதாசும் அமித்ஷாவும் கூடிய விரைவில் சந்திக்க கூடும் டெல்லியில்.
சார், இப்போ அன்புமணி அவர்களுடைய டெல்லி வருகை இவங்க தமிழ்நாட்டுல வந்து உச்சகட்ட மோதல்ல சென்றுகிட்டே இருக்கு. அன்புமணி அவர்கள் டெல்லி பயணத்தை முடிச்சு வந்த பிறகு இந்த கட்சி பாமகவை பொறுத்த வரைக்கும் அன்புமணி கண்ட்ரோல்ல முழுமையாக வந்து விடுமா, இல்லது இந்த மோதல் தொடர்ந்துகிட்டே இருக்குமா, எப்படி பார்ப்பது சார்?
அன்புமணி கையில வந்துருச்சுங்களே, ஒண்ணுமே இல்லை. ஏன்னா எப்ப மாம்பழ சின்னத்துக்கு ஓனு கேட்கிறாரோ, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொதுக்குழு உறுப்பினர்கள் கையெழுத்துடன் ஒரு மகஜரை கொடுக்க இருக்கிறார். அதில் 3/4 முக்கால் மெம்பர்ஷிப், 3/4 அதாவது 75% எங்கிட்ட இருக்காங்கன்னு சொல்லி அதை அட்டாட்சியரோடு காண்பிக்க இருக்கிறார், அபிடவிட் கொடுக்க இருக்கிறார். கட்சி பிளவுபடாது, கண்டிப்பாக ஒன்றாகத்தான் இருக்கும். ஆனால் ஐயா ராமதாஸை எப்படி ஒரு முக்கியத்துவம் கொடுத்து வைத்தார்களோ அதே மாதிரி தலைமையில் இருப்பார்களே தவிர செயல் தலைவராகவும் யாரும் இருக்க மாட்டார்கள். அன்புமணி ராமதாஸ் கையில், பொதுச் செயலாளர் என்ற ரீதியில் அவருடைய கையில் கண்டிப்பாக கட்சி வந்துவிட்டது.
பல்வேறு முக்கியமான தகவல்கள் செய்திகளை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொண்டதற்கு ரொம்ப நன்றி சார்.
Thank you.